இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணமே ஆக போகுது. ஆனா ஸ்கின் மட்டும் பார்க்க டல்லா இருக்கு, கொஞ்சம் கலர் கூடனா நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாம வீட்லயே பாரம்பரியமான முறையில தயார் பண்ண இந்த குளியல் பொடியை ஒரு மாசம் தொடர்ச்சியா யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்க ஃபேஸ் பல பலன்னு ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த குளியல் பொடி பண்றதுக்கு அதிகமான அளவு பச்சை பயிரும் கடலை பருப்பும் சேர்க்கிறோம். இது ரெண்டுமே நம்ம ஃபேஸ்ல இருக்க முகப்பரு கரும்புள்ளி சரி செய்ய ஹெல்ப் பண்ணுது. கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு இது ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை எப்போதும் இளமையாவும் பொலிவாவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததுல நம்ம சேர்க்கிற செம்பருத்தி பூ, ரோஜா பூ, ஆவாரம் பூ இது மூணுமே நம்ம ஸ்கின் எப்போதும் சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. வெட்டி வேர் ஒரு அருமையான மணம் கொடுக்குது. இதை போட்டு குளிக்கிறப்ப உங்களுக்கு வேர்வை ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ டெய்லி இந்த குளியல் பொடியை குளிக்க பயன்படுத்திடுவாங்க. உங்க ஸ்கின் டோன்ல நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது தாராளமா 4 மாச குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எங்களோட குளியல் பொடி வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.